உத்தரேத் ஆத்மானம் ஆத்மானம் ந தாத்மானம் அவதாசயேத் ஆத்மன்யேவ ஆத்மாவ வந்து ஒரு ஆத்மா இவ ரிபுராத்மனஹ அப்படின்னு சொல்லி சொல்றேன். அர்ஜுனா, ஒருவன் என்ன பண்ணும் அப்படின்னா என்னைக்குமே தன்னுடைய ஆத்மாவை உயர்த்த பார்க்கணும். எப்பயும் ஆத்மாவை தாழ்த்திக்க பார்க்காதீங்க. இந்த ஆத்மா அப்படின்றது ரொம்ப உயர்ந்த ஒரு பொருள். ஆத்மான்னு சொல்லி சொல்லும் போது இந்த மனித உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஒரு மிருக உடல்லையும் ஒரு ஆத்மா தான் இருக்கு, மனித உடல்லையும் ஒரு ஆத்மா தான் இருக்கு. ஆனா நம்மளதான் உயர்ந்தவர்கள்னு சொல்லி சொல்றாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லி சொல்றாங்க. துர்லபம் மானுஷம் ஜன்மம் ததபி அத்ருவம் அர்த்ததம் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத் மகாராஜ் சொல்றார். கௌமார ஆச்சரிய பிராக்ஞே தர்மான் பாகவதானிக துர்லபம் மானுஷம் ஜன்மம் ததபி அத்ருவம் அர்த்ததம். இந்த மனித உடலும் உடல் தான்ப்பா, பஞ்ச பௌதிகத்தினால் ஆக்கப்பட்டதா, இதுவும் அழியக்கூடியதுதான். ஒரு மிருகத்தினுடைய உடலும் அழியக்கூடியதுதான். ஆனா இந்த மனித உடல் ஏன் உயர்ந்தன்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, ஏன்னா இந்த மனித உடலை நீங்க உபயோகப்படுத்தி மோட்சம் அடைய முடியும். மிருக உடல் அது சாத்தியம் கிடையாது. அதனாலதான் மனித உடம்பை எடுத்த நமக்கு வேதங்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான முதல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன தெரியுமா? அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. அதாதோ அப்படின்னா ஆதலால், பிரம்ம ஜிக்ஞாசா ஆன்மீகத்தை பற்றி கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆதலால் அப்படின்ற வார்த்தையை எப்ப உபயோகப்படுத்துவோம்? இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு மனித பிறவி கிடைச்சிருக்கு, ஆதலால் ஆன்மீகத்தை பற்றி கேள்விகளை கேளுங்கள். நீங்க மிருகமா பிறந்திருந்தா இந்த கேள்வி கேட்க மாட்டீங்க. மிருகமா பிறந்த அப்படின்னு என்ன தெரியுமா கேள்வி கேட்போம்? எங்கே சாப்பாடு, எங்க தூங்குறது, எப்படி இனப்பெருக்கம் பண்றது, எப்படி என்ன பாதுகாத்துக்கிறது, இந்த கேள்வி மட்டும் தான் கேட்போம். ஆகார நித்திர பயம் மைத்துனாம்ச சாமானியமே தத் பசுவிர் நராணாம் தர்மோஹி தேஷாம் அதிகோ விசேஷோ தர்மே நஹீனா பசுபிர் சமானம். மகாபாரதம் சொல்லுது, இந்த மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள 4 ஒற்றுமை என்ன அப்படின்னா, உண்ணுதல், உறங்குதல், இனப்பெருக்கம், தற்காத்துக் கொள்தல். இது மனுஷனும் பண்றான், மிருகம் பண்றாங்க. ஆனா மனுஷனையும் மிருகத்தையும் வித்தியாசப்படுத்தி காட்டுறது என்ன தெரியுமா? தர்மோஹி தேஷாம் அதிகோ விசேஷோ தர்மே நஹீனா பசுபிர் சமானம். தர்மம்ன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா மனிதன் மிருகமா மாறி போயிடுறான். அந்த தர்மம் என்ன, மனிதனுடைய தர்மம் என்ன அப்படின்னா, கேள்விகளை கேட்கிறது, உயர்ந்த கேள்விகளை கேட்பது, நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது, நான் எதற்காக பிறந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறது, இறந்ததுக்கு அப்புறம் நான் எங்க போறேன் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிறது, கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறது, இருந்தாருன்னா அவர் நான் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது, எனக்கும் கடவுளுக்கும் அங்க என்ன உறவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது, நான் ஏன் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்ற இந்த மாதிரி உயர்ந்த கேள்விகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இத்தனை உயர்ந்த கேள்விகள் இருக்கும் பொழுது மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா, ரொம்ப தாழ்ந்த கேள்விகளை ரொம்ப தாழ்ச்சியா தன்னுடைய வாழ்க்கையை உபயோகப்படுத்திட்டு இருக்கான். இந்த உடம்பை உபயோகப்படுத்தி அவன் உயர்ந்த காரியங்கள் செய்ய வேண்டியதை விட்டு ரொம்ப தாழ்ந்த காரியங்கள் பண்ணிட்டு இருக்கான். இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு நம்ம வீட்டுல வந்து கீழே தண்ணி கொட்டி போயிடுச்சு. தண்ணி கொட்டி போயிடுச்சு அப்படின்னா என்கிட்ட ரெண்டு துணி இருக்கு. ஒண்ணு கீழே துடைக்கக்கூடிய டஸ்டர், 10 ரூபாய் டஸ்டர் ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு ரொம்ப விலை மதிப்பு இல்லாத காஞ்சிபுரம் பட்டு தங்க ஜரிகை போட்டு 1 லட்சம் ரூபாய் துணி இருக்கு. ரெண்டுமே துணி தான். எந்த துணியை உபயோகப்படுத்தி நம்ம கீழே சுத்தப்படுத்துவோம் அப்படின்னா கண்டிப்பா டஸ்டர் தான் யூஸ் பண்ணுவோம். யாரும் பட்டு துணியை யூஸ் பண்ண மாட்டோம். ஏன் பட்டு துணி யூஸ் பண்ணா கிளீன் ஆகாதா? கண்டிப்பா கிளீன் ஆகும். ஆனா புத்திசாலி அதை பண்ண மாட்டாங்க, முட்டாள் தான் அதை பண்ணுவாங்க. ஏன்னா டஸ்டர் இருக்கு இல்லையா, அந்த டஸ்டர் வந்து கிளீன் பண்றதுக்காக மட்டும்தான் இருக்கு, அதை நீங்க எதுவும் பண்ண முடியாது. ஆனா இந்த பட்டு துணி இருக்கு இல்ல, இதை முட்டாளா இருந்தா என்ன பண்ணலாம், கீழே சுத்தப்படுத்தி இதை வீணும் அடிக்கலாம், இல்ல அதை சரியா நீங்க உபயோகப்படுத்தி மேலையும் போட்டுக்கலாம் இல்லையா? அது போல மிருகத்தினால இந்த 4 காரியம் மட்டும்தான் பண்ண முடியும். என்னது? சாப்பிடுறது, தூங்குறது, இனப்பெருக்கம் பண்றது, பாதுகாப்பு. இந்த 4 மட்டும் தான் மிருகம் பண்ண முடியும். பட் மனுஷனா இருந்தோம் அப்படின்னா இதை 4 மட்டுமே நாமும் செஞ்சு நம்முடைய வாழ்க்கையை வீணடிச்சிடலாம். இல்ல இதை விட உயர்ந்த காரியங்களை செஞ்சு என்ன பண்ணலாம், நம்ம உயர்ந்த இலக்கை அடைய முடியும் அப்படின்னு சொல்றோம். அதனால நாம் மனிதனாக இருந்தா, மனிதன் பிறவி எடுத்தா மட்டும் பத்தாது, மனிதனுக்கு உண்டான பொறுப்போட இல்லைன்னா நம்மளுக்கு மனிதர்கள் பேரே கிடையாது. திபாத பசு அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. 2 கால் மிருகம் அப்படின்னு தான் சொல்லுது. அதனால மனிதன் அப்படின்னா அவனுக்கு பொறுப்பு அதிகம். என்ன பொறுப்பு அதிகம்? ஆன்மீக பொறுப்புகள் அதிகம். அதான் கிருஷ்ணன் சொல்றாரு, உன்னுடைய வாழ்க்கையை நீ என்ன பண்ணிடாதப்பா, வீணடிச்சிடாத அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா மனசு அப்படிங்கிறது உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துரும். மனசுதான் நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் காரணம், மனசுதான் நம்முடைய எல்லா துக்கத்திற்கும் காரணம், மனசுதான்.